நான் வந்துட்டு விஷ்ணுகாந்தன், இலங்கை மக்கள் தேசிய கட்சியினுடைய செயலாளர் நாயகம். நாங்கள் இந்த பாராளுமன்ற தேர்தல் மட்டக்களப்பு மாவட்டம் மற்றும் அம்பாறை மாவட்டம், யாழ் மாவட்டம், வன்னி மாவட்டம் 4 மாவட்டங்களிலும் ஜனநாயக ஐக்கிய தேசிய முன்னணியோடு இணைந்து எங்களுடைய இலங்கை மக்கள் தேசிய கட்சி போட்டியிடுகின்றது 4 மாவட்டங்களிலும். நாங்கள் கடந்த பாராளுமன்ற தேர்தல் பொதுஜன பெரமுனவில் போட்டியிட்டோம் மட்டக்களப்பு மாவட்டத்தில். அதற்கு முன்பதாக 2015ஆம் ஆண்டு எங்களுடைய கட்சி வந்து அகில இலங்கை தமிழர் மகாசபையோடு இணைந்து இதே போன்று அம்பாறை மாவட்டம் தவிர்த்து ஏனைய மாவட்டங்களில் போட்டியிட்டது. இது என்னுடைய மூன்றாவது பாராளுமன்ற களம் என்பதை நான் அறிய தருகின்றேன். அந்த வகையில் எனது மாவட்ட மக்களுக்கு நான் மாவட்ட மக்களோடு நான் பேச வேண்டிய விடயங்கள் அநேகமாக இருந்த போதிலும் அன்பான எனது தமிழ் உறவுகளுக்கு நாங்கள் அநேகமானோர் என்னிடம் வினாவியது, ஏன் நீங்கள் ஒரு அரச கட்சியோடு கேட்காமல் இவ்விதமாக தனித்து கேட்கின்றீர்கள் என்று. அதற்கும் நல்லதொரு பதில் இருக்குது என்று பதில் இருக்கின்றது. ஏனென்றால் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் பொதுஜன பெரமுனவோடு போட்டியிடுகின்ற போது அனைவரும் எதிர்பார்த்தார்கள் இரண்டு சமூகமும் சேர்ந்துதான் போட்டியிடும் என்று. அந்த வகையில் நான் அதை அரசாங்கத்தோடு தெளிவுபடுத்தினேன், இருந்தவர்களுக்கும் எழுத்து மூலமாகவும் கொடுத்தேன், மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கெல்லாம். ஏனென்றால் ஜனாதிபதி தேர்தல் வேறு, பாராளுமன்ற தேர்தல் வேறு, மாகாண சபை என்கின்றது வேறு, பிரதேச சபை என்கின்றது 4 விதமாக பிரிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் ஜனாதிபதி தேர்தலை நாங்கள் வைத்துக்கொண்டு பாராளுமன்ற தேர்தலை நிர்ணயிக்க முடியாது, இதுதான் என்று இப்படித்தான் செல்ல வேண்டும். அந்த வகையில தான் கடந்த பாராளுமன்ற தேர்தலை கூட முஸ்லீம் சமூகமும் தமிழ் சமூகமும் சேர்ந்து கேட்டால் இங்கே இருக்கின்ற மற்ற வேட்பாளர்கள் மாத்திரமல்ல, மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் கூட பூசுகின்ற சேறு அப்படி என்றால் தமிழனுடைய வாக்கினூடாக ஒரு முஸ்லீம் பிரதிநிதி வந்து விடுவான். அது உண்மையான கருத்து, அதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். அந்த வகையில் தான் நான் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட என்னோடு போட்டியிட்ட வேட்பாளர்கள் கூட நினைக்கவில்லை 8 தமிழர்கள் கேட்பார்கள் என்று. நான் அவர்களுக்கு கூட உறுதிப்படுத்தினேன், நிச்சயமாக நாங்கள் 8 தமிழர்கள் கேட்டால் ஒரு ஆசனத்தை பெற முடியும் என்று. அந்த வகையில தான் கடந்த தேர்தலில் நான் தொலைக்காட்சியில் எனக்கும் சிவாஜி லிங்கண்ணனுக்கும் நடந்த விவாதத்தில் கூட நான் தெளிவுபடுத்தினேன், அண்ணன் நாங்கள் ஒரு ஆசனத்தை நிச்சயமாக பெறுவோம் என்று. அந்த வகையில் நான் அதை கூறியதற்கு காரணம் என்னவென்றால், நிச்சயமாக நான் திட்ட தெளிவாக மக்களுக்கும் தெளிவுபடுத்தியிருந்தேன், என்னுடைய வேட்பாளர்களுக்கும் தெளிவுபடுத்தியிருந்தேன். 8 தமிழர்கள் கேட்டால் நிச்சயமாக இந்த மக்கள் வாக்களிப்பார்கள். ஏனென்றால் தமிழர்கள் சார்ந்து போகின்ற விடயத்தில் மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் மக்கள் ஒத்துழைப்பு வழங்குவதில் உண்மையாகவே அவர்கள் ஒரு சாத்தியமாக இருக்கின்றார்கள். அதே போன்றுதான் இந்த தடவையில் நாங்கள் ஆளும் கட்சியோடு பிரதான கட்சிகளோடு போகாமல் எங்களுடைய கட்சியானது உண்மையாகவே எங்களுடைய கட்சி காரணங்களூடாகத்தான் நாங்கள் இந்த ஐக்கிய ஜனநாயக தேசிய முன்னணியோடு இணைந்து போட்டியிடுகின்றோம். அதற்கும் காரணம் இருக்கின்றது. ஏனென்றால் என்னுடைய பேர் எல்லாரும் அறிந்த வகையில் விஷ்ணுகாந்தன். இந்த சின்னமானது கழுகு, கழுகுக்கும் விஷ்ணுவுக்கும் மிகவும் நெருங்கிய பொருத்தம் இருக்கிறபடியினால்தான் இந்த சின்னத்தை நான் முன்குறித்து எங்களுடைய வடக்கு கிழக்கு மாவட்டங்களில் நாங்கள் இந்த கழுகு சின்னத்தில் போட்டியிடுகின்றோம். நான் எங்களுடைய நொமினேஷனை பாரம் கொடுத்த பிற்பாடு கூட நான் அங்கே கூறியிருந்தேன், நிச்சயமாக எங்களுடைய மக்களுக்கும் இந்த கழுகுக்கும் நெருங்கிய உறவு இருக்கின்றது கருடனுக்கு, அந்த வகையில் இவர்கள் வாக்களிப்பார். இந்த மாவட்டத்தில் மாத்திரமல்ல, ஏனைய 3 மாவட்டங்களிலும் நாங்கள் எங்களுடைய வேட்பாளர்களை களமிறக்கியிருந்தோம். நான் அந்த வகையில் நான் மக்களுக்கு ஒரு விடயத்தை கூற வேண்டும். என்னவென்றால், நான் இந்த தேர்தலில் களம் இறங்குவதில்லை என்று நான் தீர்மானம் எடுத்திருந்தேன். காரணம் என்னவென்றால், எங்களுடைய பொருளாதார பிரச்சனை மிகவும் நெருக்கினபடியினால் இந்த தேர்தலை நான் மேற்கொள்வதில்லை என்று. ஆனால் ஒரு சில நண்பர்கள் எனக்கு உதவி செய்வதாக கூறியிருந்தார்கள். ஆனால் எல்லோரும் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள், ஏதோ விஷ்ணுகாந்தன் பணத்தை வைத்துக் கொண்டு இந்த தேர்தலில் கஞ்சத்தனமான வேலையை செய்து கொண்டிருக்கின்றான், பணத்தை செலவழிக்காமல் என்று. ஆனால் உண்மையாக எனக்கு பணம் தருவதாக கூறியவர்கள் என்னை கைவிட்டபடியினால் எங்களுடைய தேர்தல் பிரச்சாரங்களை நாங்கள் அதிகமாக மேற்கொள்ள முடியவில்லை. ஆனாலும் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற மக்களுக்கு என்னை நன்கு தெரிந்தபடியினால் இங்கே ஒரு சில ஒரு 8-10, நான் நினைக்கின்றேன் குறைந்தது ஒரு 10-15 அரசியல்வாதிகளை தவிர ஏனையோரை அநேகமான மக்களுக்கு தெரியாது. காரணம் என்னவென்றால், தேர்தல் காலங்களுக்கு மாத்திரம் வருகின்ற ஒரு சொல்வார்கள் சீசன் பறவை என்று, அதை போன்றிருக்கின்றார்கள். நான் ஒரு சீசன் பறவை அல்ல. காலங்காலமாக இந்த மாவட்டத்திலிருந்து பல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்திருக்கின்றேன், பலரோடு கலந்து ஆலோசித்திருக்கின்றேன். அந்த வகையில் என்னை குறித்து அநேகமான மக்கள் நன்கு அறிந்திருக்கின்றார்கள். என்னுடைய அரசியலை குறித்து ஒரு சிலருக்கு விஷமங்கள் இருக்கலாம். ஆனால் நான் யாருக்கும் எந்த விதமான துரோகமும் என்னுடைய தமிழ் இனத்துக்கும் தமிழ் மண்ணுக்கும் தமிழ் மாவட்டத்தினுடைய மக்களுக்கும் நான் எந்த விதமான துரோகமும் இழைத்தவனும் அல்ல. ஆளுங்கட்சியோடு சேர்ந்து இருந்தேன் என்று பேர் மட்டும்தான் இருக்கின்றது. அவர்களோடு சேர்ந்து அவர்கள் செய்கின்ற அனைத்து விதமான தமிழர்களுக்கு ஏற்படுகின்ற துரோகமான விடயங்களிலும் நான் அவர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கியவன் அல்ல என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். ஏனென்றால் மாதவன மயிலத்தமடு பிரச்சனையில் முதன் முதலாக அந்த இடத்துக்கு கடந்து சென்று அங்கிருக்கிற மேய்ச்சல்தரை நிலம் சம்பந்தமாக நான் கலந்து ஆலோசித்த போது அந்த இடத்திலிருந்த சிங்கள மக்களோடு நான் பேசிய விடயம் என்னவென்றால், அன்று நான் அவர்களுக்கு சொன்னேன், நீங்கள் இப்படிப்பட்ட பிரச்சனைகளை கொண்டு வந்தால் உங்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் இடையில முறுகல் ஏற்பட்டு இடையில் மறைக்கப் போகின்ற இந்த மிருகங்களை தவிர நீங்கள் அல்ல, ஆனால் இந்த பிரச்சனைக்கு சுமூகமான விடயத்தை கொண்டு வாருங்கள் என்று கடந்த அரசாங்கத்தில் இருந்து கவர்னர் அனுராதா யாப்பா அவர்கள் செய்த ஒரு துரோகமான வேலைதான் இன்று வரைக்கும் எங்களுடைய சித்தாண்டியில் மாதவன மயிலத்தமடு சம்பந்தமாக மேய்ச்சல் தரை சம்பந்தப்பட்ட மக்கள் இன்றும் அவர்கள் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தேர்தலில் நான் எதிர்பார்க்கின்றது லட்சக்கணக்கான வாக்கல்ல, நாங்கள் ஒரு 40-லிருந்து 50,000 வாக்குகளை எதிர்பார்க்கின்றோம். அந்த வாக்குகள் எங்களுக்கு கிடைக்குமானால் நான் நிச்சயமாக உறுதியளிக்கின்றேன், இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளையும் நாங்கள் இணைத்த அளவுக்கு 5 வருடத்துக்குள் தீர்த்து கொடுக்க முடியாது. எங்களால் கூடிய அளவு நாங்கள் இந்த மாவட்டத்தினுடைய பிரச்சனைகளுக்கு நிச்சயமாக முகம் கொடுப்போம் என நான் கூறுகின்றேன். நான் ஏனைய அரசியல்வாதிகளையும் ஏனைய கட்சிகளையும் விமர்சிக்க போவதுமில்லை. ஏனென்றால் இந்த தேர்தலானது நாங்கள் மக்களுக்கு எதை செய்ய போகின்றோம், மக்கள் எங்களிடத்தில் என்னத்தை எதிர்பார்க்கின்றார்கள். உண்மையாகவே நாங்கள் எல்லா மக்களையும் குறை கூற முடியாது. அநேகமானவர்கள் தேர்தல் காலம் என்று வந்தால் அரசியல்வாதிகளுடைய ஏஜெண்டுகளாக மாறிவிடுகின்றார்கள். இவர்களுடைய எதிர்பார்ப்பு என்னவென்றால் இந்த காலத்தில் நாங்கள் எதை பெற்றுக்கொள்ளலாம் என்று. அந்த வகையில் கடந்த ஜனாதிபதி தேர்தல்கள் கூட ஒரு ஏஜென்ட் பல கட்சிகளுக்கு மக்களை அனுப்பி அவர்களுக்கு பணங்களை பெற்றுக்கொள்ளுகின்ற நோக்கத்தில் மாத்திரம் செயல்பட்டார்கள். அந்த வகையில் நான் என்னுடைய அன்பான தமிழ் உறவுகளுக்கு பணிவன்போடு நான் வேண்டிக் கொள்ளுகிற ஒரு விடயம், தயவு செய்து இந்த ஏஜெண்டுகளை நம்பி நீங்கள் ஏமாற வேண்டாம். இந்த நேரத்தில் தங்களுடைய சுய லாபத்துக்காக மாத்திரம் பெறுகின்ற பணத்தை வைத்துக்கொண்டு 5 வருடத்துக்கு எங்களுடைய மாவட்டத்தினுடைய அபிவிருத்திகளை நீங்கள் மேற்கொள்ளலாம் என்று நினைத்தால் அது மிகவும் தவறான ஒரு விடயம். இதை நம்பி நீங்கள் இந்த ஏஜெண்டுகளுக்கு பின்னால் போக வேண்டாம். என்னிடத்தில் கூட அநேகமானவர்கள் கேட்டதுண்டு, நாங்கள் நோட்டீஸை கொடுக்கின்றோம், நீங்கள் என்னவென்றால் காலை சாப்பாடு, மதிய சாப்பாடு, பகல் ஒரு பணம், பின்னேரம் அவர்களுக்கு தேவையான விடயம். இது அல்ல மாவட்டத்தினுடைய அபிவிருத்தி. இதற்காக பலரும் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். எந்த ஒரு அரசியல்வாதியோடு சேர்ந்து நாங்கள் எப்படி எங்களுடைய தேவைகளை அபிலாசைகளை நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்று. இதனால் பாதிக்கப்படுகின்றவர்கள் அப்பாவி மக்களை தவிர இந்த ஏஜெண்டுகள் அல்ல. அடிமட்ட கிராமங்களில் இருக்கின்ற எங்களுடைய மக்களுடைய தேவைகள் இன்றைக்கு விவசாயத்தில் பாரிய அளவு பாதிக்கப்பட்டிருக்கின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்தினுள் விவசாயம் என்றால் பெரும்பான்மையாக இரண்டு வகையான விவசாயம் இருக்கின்றது. நெற்பயிர்ச்செய்கை, சேதனை பயிர்ச்செய்கை. இரண்டு விடயத்தை நாங்கள் சரியாக செய்வோமா இருந்தால், அந்த மக்களுக்கு சரியான வகையில் அனைத்து விடயங்களும் கிடைக்குமா இருந்தால் விவசாயம் மேற்கொள்ளப்படும், நாடு வளரும். மட்டக்களப்பு மாவட்டத்தில் அரிசி என்கின்ற தட்டுப்பாடோ மரக்கறி என்ற தட்டுப்பாடோ அங்கே இருக்காது. பாதிக்கப்பட்டால் மானியம் வழங்கப்படுகின்றது. ஆனால் சேதனை பயிர் செய்கின்றவர்களுக்கு மானியம் என்கின்ற விடயத்தில் எதுவும் நடக்கப் போவதில்லை, கொடுத்ததும் இல்லை. ஆனால் நெற்பயிர் செய்கைகள் கூட எப்படி 1 லட்சம் 2 லட்சம் ரூபாய் பாதிக்கப்பட்டிருந்தால் 15,000 20,000 ரூபாய் கொடுக்கிறார்கள். அப்ப அவர்கள் அடகு வைத்து கடன் வாங்கி செய்த விவசாயத்தினுடைய வாழ்வாதாரத்தை மேற்கொள்ள முடியவில்லை. இதுக்கு இந்த அரசாங்கத்தில் நிச்சயமாக நீங்கள் என்னை அனுப்பினால், எங்களுடைய கட்சியை அனுப்பினால், சரியோ, கழுகு சின்னத்துக்கு நீங்கள் வாக்களிப்பீர்களானால் நாங்கள் வெற்றி பெற்று இந்த அரசாங்கத்தோடு இணைந்து நான் செயற்படுவேன் என நான் கூறுகின்றேன். மீனவர்களுடைய பிரச்சனை இருக்கின்றது. மீனவர்கள் மூன்று வகையாக பிரிக்கப்படுகின்றார்கள். கடல் தொழில் செய்கின்ற மீனவர்கள், ஆற்று தொழில் செய்கின்ற மீனவர்கள், குளத்தில் தொழில் செய்கின்ற மீனவர்கள். அப்ப குளத்தில் தொழில் செய்கின்ற மீனவர்களுடைய நிலைமையை கிராமங்கள் தோறும் வாகனேரி, மாங்கேணி விதமான பகுதிகள் நீங்கள் போய் பார்த்தால் எப்படி என்றால், இங்கே இருக்கின்ற பணம் படைத்த அதிகமான தமிழர்கள் இல்லை, முஸ்லீம் வியாபாரிகள் ஒரு தோணியையும் வலையையும் வாங்கி கொடுத்திருக்கின்றார்கள். அவர்கள் பிடிக்கின்ற மீனை கிலோ 100 ரூபாய்க்குத்தான் அந்த வலையையும் தோணியையும் பெற்றுக் கொடுத்தவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அப்ப கொடுக்க வேண்டும். அப்ப அவங்க கொண்டு போய் அதை பல மடங்காக விற்கின்றார்கள், கருவாடாக போடுகின்றார்கள். அது கருவாடு இரண்டு மடங்காக விற்கப்படுகின்றது. கடல் தொழில் செய்கின்றவர்களுக்கு கடந்த எங்களுடைய வேட்பாளர் திலீபன் அவர்கள் கிராங்குளத்தின் ஒரு கடல் தொழிலை செய்கின்றவர். கடந்த காலங்களில் அவருக்கும் இந்த கடல் தொழில் அமைச்சுக்கும் நடந்த பிரச்சனை என்றால், ஒரு தரம் ஐயோ இந்த தொழிலே வேண்டாம், நான் போட்டை எரிக்கின்றேன் என்று கடலுக்கு சென்று போட்டை எரிக்க சென்றார். நான் சொன்னேன், சகோதரனே, தயவு செய்து அந்த வேலையை செய்ய வேண்டாம். நாங்கள் குருசோடு கதைத்து அவர்கள் போட்டை இழுத்துட்டு போயிட்டாங்க, இங்கே கொண்டு வந்துட்டாங்க. அதை கூட திரும்பி கொண்டே கொடுக்கிற அளவுக்கும் நாங்கள் ஏற்பாடு செய்து கொடுத்தோம். அப்ப பாதிக்கப்பட்டவன் என்ற வகையில் மீனவர் சமுதாயத்தினுடைய வாழ்வாதாரத்தையும் அவர்களுடைய அபிலாசைகளை நிறைவேற்ற வேண்டும், மீனவர் குடும்பத்தினுடைய பிள்ளைகளுடைய கல்வி தேவைகள் சந்திக்கப்பட வேண்டும் என்பதற்காக மாத்திரம் எங்களுடைய தோழர் அவர்கள் இந்த தேர்தலில் களமிறங்கி இருக்கின்றார் என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இருக்கின்ற மாற்றுத்திறனாளிகள், முன்னாள் போராளிகள், பெண்கள், தலைமை தாங்கும் குடும்பங்கள், இப்படி பல வகையானோர் எங்களுடைய மாவட்டத்தில் இன்னும் பாதிக்கப்பட்டுக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். இவர்களுடைய விடயத்தில் நாங்கள் கூறுகின்றோம், நிச்சயமாக நீங்கள் எங்களை நம்பி நாங்கள் மறுபடியும் கூறுகின்றோம், லட்சக்கணக்கான வாக்கல்ல, எங்களுக்கு ஒரு 40,000 வாக்கு இருந்தால் போதும் நாங்கள் ஒரு ஆசனத்தை பெறுவதற்கு. நிச்சயமாக இந்த மாவட்டத்தினுடைய மக்களுக்கு நாங்கள் இன்று இறுதியாக நாளை நள்ளிரவோடு நிறைவு பெறுகின்ற தேர்தல் பிரச்சாரத்தில் நாங்கள் இன்று கூறிக்கொள்ளுகின்றோம், நீங்கள் எங்களை நம்பி வாக்களியுங்கள். நிச்சயமாக பழைய கசப்புகள், குரோதங்கள் எங்கள் மேல் இருந்தால், எங்களோடு இருக்கின்ற ஏதாவது முரண்பாடான கருத்துக்கள் இருந்தாலும் அதை அனைத்தையும் மறந்து நீங்கள் எங்களுக்கு வாக்களிக்க வேண்டும்.